Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம bread upma தாங்க பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதை நம்ம பிரேக்ஃபாஸ்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஈவினிங் டைம்ல டீயோட ஒரு ஸ்நாக்காகவும் செஞ்சு சாப்பிடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ bread upma செய்யறதுக்கு நான் வந்து பத்து ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம லேசாக டோஸ்ட் பண்ணிக்கணும். ரொம்ப டோஸ்ட் பண்ணணும், ப்ரௌனாக ரொம்ப ஆகணும்னு இல்லை, கொஞ்சம் ஸ்டிஃப்னஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா upma வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதுக்காக தான். இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் பொடியாக அரிஞ்ச பூண்டு தாளிச்சிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா நம்ம இஷ்டம்தான், கூட குறைச்சி போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம், பெரியவங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். அடுத்து துருவிய இஞ்சி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. கொடமிளகா போடுறேன். ஒரு சின்ன சைஸ்ல இருக்க கொடமிளகாவை பொடியாக அரிஞ்சு போடுறேன். உங்ககிட்ட கொடமிளகா இல்லைன்னா பரவாயில்ல, இருந்தா போடுங்க, அது ஒரு தனியாக ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துட்டு விதையெல்லாம் நீக்கிறணும். விதை இல்லாம அந்த தோலை மட்டும் பொடியா கட் பண்ணி நம்ம வதக்கணும். இப்ப கொஞ்சம் வதங்கியிருக்கு. இதுல மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் ரொம்ப உப்பு போடணும்னு இல்லை, இனிப்பு பிரெட் தான் நான் எடுத்திருக்கேன், ஸ்வீட் பிரெட்டு. கொஞ்சம் உப்பும் போட்டுக்கணும். இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் தக்காளிலாம் மசிஞ்சு கொடுத்துருக்கு. அடுத்து நம்ம லேசாக ஃப்ரை பண்ணி வச்ச பிரெட்டு ஸ்லைசஸை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு சும்மா கையிலே பிச்சு போட்டுக்கலாம். அதெல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். எல்லா பக்கமும் அந்த மசால் வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விடணும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடணும். தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது, ஒரு ஸ்பூன் தான் நான் சும்மா தெளித்து விட்டுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் லெமன் லெமன் ஜூஸை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய bread upma. சிம்பிளாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.